மகாதேவர் திருவடி சரணம். மகாகுருநாதர் சர்வ சித்தர்களின் திருவடி சரணம். ஆன்மீக நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். ஆன்மீக நல்லுள்ளங்களே, அனைத்து ஆன்மீக நல்லுள்ளங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு வழங்குங்கள். இப்போ நம்ம ஆன்மீக நல்லுள்ளங்களே ஒரு அற்புதமான ஒரு ரகசியத்தையே பார்க்க போகிறோம், சரிங்களா? இது ரகசியம்தான் சொல்லணும். என்னென்னா, நம்ம மகா பஞ்சாட்சரத்தோட மகிமையை பார்த்துட்ருக்கோம். அதில் இந்த நம்ம மந்திரங்கள்லாம் எப்படி போய் நம்ம உடலுக்குள்ளே ஆக்டிவ் ஆகுது அப்படிங்கிற ஒரு ரகசியத்தை பார்க்க போகிறோம், சரிங்களா? மந்திர மந்திரசக்தி எம்பெருமான் சிவபெருமான் போய் எப்படி நம்ம உடலுக்குள்ளே ஆக்டிவ் ஆகிறாரு, அதோட வைப்ரேஷன் போய் எந்தெந்த ரூபத்தில் நம்மளுக்கு ஆக்டிவ் ஆகுதுன்னு இது ரகசிய முறை, குருநாதர்களோட முறை. இது நான் சொல்கிறேன். நம்மளோட உடம்பு வந்து அற்புத சக்தி வாய்ந்தது. நம்ம உடல், நம்ம உடம்பு தான் ஆலயம், கோவில், சரிங்களா? இந்த கோயிலுக்குள்ளே எம்பெருமான் சிவபெருமான் கருவறையில் இருக்காது. இதெல்லாம் ரகசிய முறை, சரிங்களா? அதில் நம்மளோட உடம்பு மகாசக்தி வாய்ந்ததாக நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். அதில் என்னென்னா நாலு வகையான உடம்பு இருக்குது. சாரீரம் வாங்க உடம்பை, சரிங்களா? ஸ்தூல சாரீரம், சூட்சம சாரீரம், காரண சாரீரம், மகா காரண சாரீரம் அப்படின்ட்டு நாலு வகையாக இருக்குது, சரிங்களா? இந்த நாலு வகையும் நான் நமசிவாய மந்திரத்தில் காரண பஞ்சாட்சரம், காரிய பஞ்சாட்சரம், மகா காரண பஞ்சாட்சரம் சில விளக்கங்களை இன்னொரு இதில் சொல்லியிருக்கேன். அதை போய் பார்த்தீங்களா, அந்த எபிசோடையும் இதையும் பார்த்தீங்களா உங்களுக்கு அற்புதமான பலன் கிடைக்கும், சரிங்களா? அந்த ரகசியத்தை நீங்கள் உணருங்க, சரிங்களா? பொறுமையாக நிதானமாக இந்த வீடியோஸ் எல்லாம் போட்டு பார்த்து நீங்கள் ஒன்று ஒன்றும் ஆராய்ச்சி பண்ணிங்களா உங்களுக்கு அனைத்தும் புரியும், சரிங்களா? சரி, இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா முத ஸ்தூல சாரீரன்றதை பார்த்துடலாம். ஸ்தூல சாரீரம்னு என்னென்னா நம்ம கண்களால் பார்க்கக்கூடிய சாரீரம் ஸ்தூல சாரீரம், சரிங்களா? இந்த உடம்பு நம்ம கண்களால் பார்க்கக்கூடிய உடம்புகள் அனைத்தும் ஸ்தூல சாரீரம், சரிங்களா? அடுத்தது சூட்சம சாரீரம். இந்த சூட்சம சாரீரம் என்பது மனிதனுடைய புறக்கண்களால் காண இயலாத சாரீரமே சூட்சம சாரீரம், சரிங்களா? நம்மளோட கண்களை நம்மளோட உடம்புக்குள்ளே இருக்கிறத பார்க்க முடியாது, அதுதான் சூட்சம சாரீரம், சரிங்களா? அதுக்கு அடுத்தது காரண சாரீரம். இந்த காரண சாரீரம் என்பது சூட்சும சாரீரத்தின் அமைப்புக்குள்ளே இருக்குது. ஏற்கனவே சூட்சும சாரீரம் பார்த்தீங்களா, அதுக்குள்ளே இது இருக்குது, சரிங்களா? அதுக்குள்ளே இது அடங்கியிருக்கு. இந்த சாரீரத்தான் நம்மளோட குணசாரீரம்பாங்க, நம்மளோட குணம் அப்படிம்பாங்க. இது ரகசியம், சரிங்களா? அதுக்கு அடுத்தது மகா காரண சாரீரம் சொல்லியிருக்கேன். இந்த மகா காரண சாரீரம் வந்து நம்மளோட ஆத்மாவை தான் மகா காரண சாரீரமாக சொல்லுவாங்க, சரிங்களா? குருநாதர் சித்தர்கள் வந்து நம்மளோட ஆத்ம நிலையை தான் மகா காரண சாரீரம்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இதுபோன்று நம்மளோட உடம்பு அனைத்து சக்தியும் பெற்று எம்பெருமான் சிவபெருமான் வந்து நம்ம உடலுக்குள்ளே வாழ்ந்துட்டு இருக்கார். நம்மளோட உடம்பு சாதாரணமான விஷயம் அல்ல. எல்லா ஜீவராசிக்குள்ளேயும் நம்ம எம்பெருமான் சிவபெருமான் வாழ்ந்துட்டுருக்கார். சரிங்களா? அவர் இல்லாத எந்த இடம் எதுவுமே கிடையாதுங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க எம்பெருமானோட மகிமையை. சரிங்களா? அவரோட ஆற்றல் இல்லாத இடம் இந்த பிரபஞ்சத்தில் எங்கேயுமே இல்லைங்க. அவர் இன்றி ஒரு அணுவும் அசையாதுங்க. எம்பெருமான் சிவபெருமான் இல்லாமல் இப்பிரபஞ்சத்தில் எந்த இயக்கங்களும் நடக்காது. சரிங்களா? அவரை நம்ம உணர்வோம், ஒரு ஒரு நொடியும் அவரோட மந்திரங்களை உச்சரிப்போம், நம்மளோட வாழ்வாதாரத்தில் வெற்றி அடைவோம். இதெல்லாம் மிக மிக சூட்சமமான ரகசியமான குருநாதர் சித்தர் சொன்ன முறை. சரிங்களா? இதை நீங்கள் பயன்படுத்தி உங்களோட லைஃப்பில் மிகப்பெரிய மாற்றத்தை உணர்ந்து எல்லாரும் குருநாதர் சித்தர்களோட திருவடியை பிடிக்கணுன்ற ஒரு நல்ல நோக்கத்தோட இந்த எபிசோடை சொல்கிறேன். நீங்கள் அனைவரும் பயன்படுத்தி பயன்பெறணும் அப்படின்ற ஒரு நல்ல நோக்கத்தோடு உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். இது எல்லாரும் பயன்பெற்று உங்களுடைய உடலையும் உங்களோட ஆன்மீக பாதத்தையும் உங்களோட ஆன்மீக பாதையும் ரொம்ப ரொம்ப சிறக்கணும், உங்களோட ஆன்மீக தேடல் அதிகமாகணுன்ற ஒரு நல்ல நோக்கத்தோடு உங்களுக்கு எல்லாம் சொல்லிகிட்டு இருக்கேன். நீங்கள் அனைவரும் பயன்பெறணும். சரிங்களா? ஓம் கணபதி, ஓம் காளி, ஓம் நம சிவய.